எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. இப்போ நம்ம வாயு புத்திரனுடைய மகிமைகள் அந்த புத்தகத்தில் இப்போ நம்ம பார்ட் 12 பகுதி 12 அதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். கண்ணயர்ந்து உறங்குகின்ற அந்த கோமலனையே வைத்த கண் வாங்காமல் சற்று நேரம் உற்று பார்த்து கொண்டிருந்தான் அனுமன். வெறும் அழக மட்டுமில்லை, இவன் ரொம்ப பராக்கிரமசாலியாகவும் இருப்பான் போல இருக்குது. இவனோட பரந்த மார்பையும் அகன்ற தோலையும் பார்த்தாலே இவன் பெரிய வீரன்னு தெரியறது. நாளைக்கே ராம ராவண யுத்தம் வந்துச்சுன்னா நிச்சயமா ராம லக்ஷ்மணால அவனை இவ்வளவு லேசில் சமாளிக்க முடியாது போல இருக்கே. இவன் யாரா இருக்கும்? சிந்தனை வயப்பட்டவனாய் இந்திரஜித்தின் மாளிகையை விட்டு மெல்ல வெளியே வந்தான் அந்த அனுமன். அடுத்ததாக ராவணனது படைத்தலைவர்கள், அமைச்சர்கள் ஆகியோரின் பிரம்மாண்டமான மாளிகைகளிலும் அவனது தேடல் தொடர்ந்தது. எங்கும் சீதையை காணாமல் திகைத்தவனை ஒரு மிக பெரிய அகழி ஒன்று எதிர்கொண்டது. அது என்ன, நான் தாண்டி வந்த சமுத்திரத்தை காட்டிலும் பெருசா இருக்கே. ஒருவேளை இங்க 7 சமுத்திரமும் ஒன்னா சேர்ந்துடுத்தோ? அது சரி, அகழியோட கரைக்கெல்லாம் கூடவா யாராவது ரத்தினங்களை பதிப்பா? இந்த ரத்தினங்களோட ஒளி இந்த ஜலத்துல பட்டு இந்த ஜலமே நீலமும் பச்சையும் சகப்புமா பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கே. யார் இதை இவ்வளவு ரசனையோட அமைச்சான்னு தெரியலையே. தேவலோகம் சொல்றாளே, அது கூட ஒருவேளை இப்படிதான் அழகா இருக்குமோ? அகழியின் பிரம்மாண்டத்தையும் பேரழிலையும் கண்டு ஸ்தம்பித்து அப்படியே திகைத்து நின்றான் அனுமன். சற்றைக்கெல்லாம் அகழியை தாண்டி நின்ற மிக உயரமான மாளிகை ஒன்றின் மீது அனுமனின் கண் பதிந்தது. அம்மாடி, இது என்ன இந்திரபுரியா? இமையோர் பட்டணமா? இது வரையிலையும் பார்த்த எல்லா மாளிகையும் ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி தனியா பிரகாசிக்கிறதே. உலகத்துக்கே ஒரே ஒரு சூரியன் இருக்கிற மாதிரி இந்த இலங்கைக்கே இந்த மாளிகை இருக்கும் போல இருக்கே. அப்போ நிச்சயமா இதுதான் ராவணனுடைய திருமாளிகையா இருக்கணும். 4 பக்கமும் அகழி இருக்கிறதுக்கு காரணமும் அதுதான் போல இருக்கு. ஆனா என் ராமனுக்காக இந்த அகழி என்ன, இந்த மாதிரி 1000 அகழியை கூட நான் தாண்டுவேன். உறுதியோடு அகழியை தாண்ட துவங்கிய அனுமனை அந்த அர்த்தராத்திரியில் கண்ட அகழி வாழ்கின்ற நீர்ப்பறவைகள், இது என்ன பெரிய மலை ஒன்று நம்ம இருப்பிடத்துக்கு மேலே பறக்கிறதே என்று பயந்து போய் நாள் புறத்திலிருந்தும் அச்சத்தோடு ஒலி எழுப்பின. கீச் கீச் என்று அந்த நீர்ப்பறவைகள் ஒலி எழுப்பின.
எல்லாவற்றையும் ரசித்து கொண்டே அனாயாசமாக அகழியை கடந்தான் அனுமன். அகழியை தாண்டி வந்து சேர்ந்தவன் தான் இந்த பூலோகத்தில் இல்லாத வேறு ஒரு உலகத்திற்கே வந்து விட்டோமோ என்று ஒரு கணம் மயங்கி நின்றான். சந்திரனனை விண்மீன்கள் சூழ்ந்திருப்பது போல எழில்மேவும் அந்த ஒற்றை பொன் மாளிகையை சுற்றிலும் ஓராயிரத்துக்கும் மேற்பட்ட அழகான கலை நயத்துடன் கூடிய இருப்பிடங்கள் காணப்பட்டன. ஒவ்வொன்றின் வாசலிலும் காணப்பட்ட ஓவியங்களும் வண்ண சித்திரங்களும் பிரத்யேகமான நந்தவனங்களும் அவை அத்தனையுமே ராவணனது மனத்தில் இடம் பிடித்த மங்கையரின் வாசஸ்தலம் என்பதை சொல்லாமலே சொல்லின. அந்த மாளிகைகள் ஒவ்வொன்றின் பேரழகும் ராவணன் தனக்குரிமையாக கொண்ட மங்கையரை எவ்வளவு தூரம் நேசிக்கிறான் என்பதையும் பறைசாற்றின. ஒருவேளை இதுல ஏதாவது ஒரு மாளிகையில தான் சீதா மாதாவை அந்த ராவணன் சிறை வச்சிருப்பானோ? இந்த எண்ணம் அனுமனது மனதில் தோன்றியதுமே அவனுள் சீதையை கண்டுபிடித்து விட்டது போலவே ஒரு புது உற்சாகம் தோன்றியது. கண்ணையும் கருத்தையும் ஒரு சேர கொள்ளை கொண்ட அந்த ஒவ்வொரு மாளிகையிலும் ராவணனால் நேசிக்கப்பட்ட ஒவ்வொரு பெண் தங்கியிருந்தாள். மாளிகைகளிலும் உள்ளும் புறமும் பேரழகாக தெரிந்தாலும் அதில் தங்கியிருக்கிற ஒரு பெண்ணின் முகத்திலும் பொலிவென்பது காணப்படவில்லை. உற்று நோக்கினான் அனுமன். ஒருத்தி ராவணனது சித்திரத்தை கையில் வரைந்து வைத்துக்கொண்டு தனிமையில் அவனிடம் பேசிக் கொண்டிருந்தாள். இன்னொருத்தி தன் அருகே இருந்த உணவையும் தீண்டாமல் ராவணன் வருகைக்காக ஏங்கியவளாய் கண்களில் நீர் வழிய அமர்ந்திருந்தாள். மற்றொருத்தி தனது பஞ்சனையில் ராவணனை எண்ணி எண்ணி உறக்கம் இல்லாமல் புரண்ட வண்ணம் இருந்தாள். அடுத்தவளோ இன்றேனும் ராவணன் தன்னை தேடி வந்து விடுவான் என்று எதிர்பார்ப்பில் உச்சி முதல் பாதம் வரை தன்னை மிகவும் ஸ்ரத்தையாக அலங்கரித்து கொண்டு அவன் வரும் வழியை எதிர்நோக்கி வாசலிலேயே காத்திருந்தாள். இப்படியே ஒவ்வொரு மாளிகையிலும் ஒவ்வொருத்தியின் நிலையும் ஒவ்வொன்றாக இருந்தது. பிரமித்தே போனான் அனுமன். இத்தனை அழகிகளுமா அவன் ஆசைப்படுறா? இவன் மேல இவ்வளவு காதலோட பல பேரும் காத்துட்டு இருக்கச்ச எதுக்காக இவன் சீதை கிட்ட இவ்வளவு அபாண்டமா நடந்துட்டான்? அவன் என்ன மூளை இல்லாதவனா? வலிய வம்ப விலை கொடுத்து வாங்கியிருக்கானே. இவனுடைய பெண்ணாசையினால இந்த லங்கையே பாழா போயிடுமே. எதுக்கு அறிவில்லாம சீதையை அபகரிக்கிற தகாத காரியத்தை செஞ்சான் இந்த ராவண? தனக்குள்ளேயே பலவிதமாக கேட்டுக்கொண்டு ஒரு இடம் விடாமல் ராவணனது மங்கையர்களின் வசிப்பிடத்தை ஆராய்ந்து கொண்டே வந்தான் அனுமன்.
இப்பொழுது அவன் கண்களில் திருமாலின் மார்பில் விளங்குகின்ற கௌஸ்துபத்தின் பேரெழிலுக்கும் பேரொளிக்கும் மட்டுமே ஒப்புமை கூறவியலும் ஒரு மாளிகை தென்பட்டது. மெல்ல அதனுள் நுழைந்தான் அனுமன். மீதி எல்லா மாளிகைகளை விட இந்த மாளிகை ரொம்பவே தனியாகவும் அழகாகவும் தெரியறதே. ஒருவேளை ராவண சீதையை இங்கதான் சிறை வச்சிருக்கானோ நினைத்து கொண்டே ஒவ்வொரு அங்குல இடத்தையும் கண்களால் நுழாவியவன் அங்கே மலர்களாலான ஒரு மஞ்சத்தின் மேல் மற்றொரு அரிய மலராக படுத்து கிடந்த பெண் எனும் பேரழகை கண்டான். ஒரு கணம் தன்னை மறந்த சந்தோஷத்தில் குதித்தே விட்டான் அனுமன். இவ்வளவு பேரழகை பார்க்கச்ச இவதான் சீதைன்னு தெரியறது. ராவணனுக்கு சீதை மேல இருக்கிற ஆசையை தெரிஞ்சுண்டு தேவலோகத்து ரம்ப, திலோத்தம, ஊர்வசி எல்லாம் இவளுக்கு கால் பிடிச்சு ஓடுறா. அரம்பையர்கள் தான் கவுரி வீசறா. இவ தூங்கச்சேயும் இவளுக்கு இனிமையான சப்தம் கேட்கணுமேனு தேவ கன்னிகைகள் எல்லாம் மெதுவா வீணை வாசிக்கிறா. இங்க வீசுற சுகந்தமெல்லாம் கூட தேவலோகத்திலிருந்து தருவிச்ச வஸ்துவால தான் வந்ததோன்னு தோன்றது. இவ்வளவு உபச்சாரம் இவளுக்கு இங்க நடக்கிறதுனா இவன் நிச்சயமா ராவண ஆசைப்பட்ட சீதையாத்தான் இருக்கணும் தீர்மானித்தான் அனுமன். ஆனால் சிறிது நேரத்துக்கெல்லாம் தனது அறிவின்மையை எண்ணி துடிதுடித்தான். என்ன பைத்தியக்காரத்தனமா நினைச்சுண்டே, எனக்கு என்னுடைய குரங்கு புத்தியை காட்டிட்டேனே நானு. ராகவனை பிரிஞ்ச ஜானகி இந்த உபகாரத்தை எல்லாம் ஏத்துப்பாளான்னு ஒரு நொடி நான் யோசிச்சு பார்க்கலையே. ராமன் சொன்ன சீத்தை நல்ல குடியில பிறந்தவளாச்சே, அவளுக்கு மாற்றான் மனை பொருந்தாதே. இவ்வளவு நிச்சிந்தையாவும் சந்தோஷமாவும் உறங்குறத ராமனை பிரிஞ்ச சீதைக்கு எப்படி சாத்தியம்? சாத்தியமே இல்லையே. என்னுடைய நினப்பால நான் சீதை மேல எவ்வளோ பெரிய கலங்கத்தை சுமத்திட்டேனே. அந்த ராமன் தான் என்னை மன்னிப்பானா? அனுமனை மீறி அவன் கண்களில் நீர் வழிந்தது. தன்னை சுதாகரித்து கொண்டவன் இனியும் அங்கிருத்தல் தகாது என்பது போல அவசர அவசரமாக மண்டோதரியின் மாளிகையை விட்டு வெளியேறினான் அனுமன். இப்போ இந்த பகுதியில் நம்ம பார்ட் 11 பார்த்துருக்கோம். மீதி அடுத்ததில் பார்க்கலாம். உங்களுடைய கமெண்ட்டை பதிவிடுங்க, லைக் பட்டன் கொடுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. Malathy Ragavan, Kanchipuram.